வணக்கம். நம் தமிழ்ச் சமூகம் வேளாண்மை வாழ்வியல் முறை வளர்ந்திருந்த காலகட்டத்தில் கூட்டுக் குடும்ப வாழ்க்கையில் முதியோர்கள் நமக்கு பாரமாக இல்லை. அவர்களின் அறிவும் அனுபவமும் நமக்கு தேவைப்பட்டன. முதியோர்களின் அனைத்தையும் நாம் இயல்பாக ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்றைய நகரச் சமூக அமைப்பில் வீட்டின் அழகு, தூய்மை, ஆரோக்கியம் என்பதற்கு முதியோர்களை தடைக்கல்லாக இருப்பதாக ஒரு புரிதல் தவறாக பரவி இருக்கிறது. விளைவு, தமிழகத்தில் மட்டும் ஒன்பது புள்ளி இரண்டு மில்லியன் முதியோர்களில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு விழுக்காடு முதியோர்கள் துணையின்றி தனிமையில் வாழ்கிறார்கள். அறுபது விழுக்காடு முதியோர்கள் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இப்படி முதியோர்களின் வாழ்வு பரிதாபத்திலும் பரிதாபமாக உள்ளது. மத்திய அரசு முதியோர் மற்றும் பெற்றோர் பராமரிப்பு நலச்சட்டம் ஏற்படுத்தியும், மாநில அரசு அதற்கான விதிமுறைகளை வகுத்தும் பயனொன்றும் விளையவில்லை. முதியோர் காப்பகங்களிலும் தனிமையிலும் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட முதியோர்கள் தங்கள் இறுதி நாட்களை வேதனையுடன் எண்ணிக்கொண்டிருப்பது சமூகத்தின் பெரும் அவலமாகும். இதற்கு சட்டம் மட்டும் தீர்வாகாது. இதற்கு ஒரே தீர்வு அன்பு, அன்பு மட்டுமே. பெற்றோர்கள் மீதான அன்பினை தூக்கி பிடிப்போம். அது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் தீர்வை கொடுக்கும். அதனின் ஒரு பகுதிதான் தன்னை சுமந்த தாயினை தான் சுமந்து நிற்கும் ஒரு மகனின் நினைவுச் சாரல். இதோ.
உனக்கென்று ஒரு அம்மா, எனக்கென்று ஒரு அம்மா இல்லை. அம்மா என்றால் அம்மாதான். நேற்று இரவு அம்மா கனவில் வந்தாள். வழக்கம் போல் தோட்டத்தில்தான் இருந்தாள். எப்போதும் போல் அவள் பாதமெல்லாம் செம்மண் புழுதி. தலையில் கட்டிய சும்மாடிலிருந்து எட்டி பார்த்த நரைமுடியிலும் தூசி, நைந்து போன அழுக்கு சேலையிலும் மண் கவுச்சி, களையெடுத்து காய்பேறிய உள்ளங்கை, சுட்டெரிக்கும் வெயில் பட்டு கன்னிப்போன கன்னம், என்ன வண்ணமென்று தெரியாத அவள் ஜாக்கெட்டில் வியர்வை உப்பு படிந்த கறை. அவளை வீட்டில் பார்த்ததை விட தோட்டத்தில்தான் அதிகம் பார்த்திருக்கிறேன். எங்களோடு இருந்ததை விட இந்த நிலத்தோடு தான் அதிகம் இருந்திருக்கிறாள். இந்த நிலத்தில் அவள் கால் விரல்களும் கை விரல்களும் படாத இடமில்லை. அவ்வளவு நேசித்தாள் இந்த மண்ணை. குழிவிழுந்த கண் விரிந்து காய்ந்து போன உதட்டை அசைத்து என்னை பார்த்த அம்மா, வெள்ளாம தண்ணி பாய்ச்சாம காஞ்சு கிடக்கு, இங்கே என்ன பராக்கு என்று கோவப்பட்டாள்.
என்னை விட எல்லாவற்றையும் விட வெள்ளாமையை நேசித்தாள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கார்த்திகை மாதம் குளிர்ந்த காலை பொழுதில் அம்மா இறந்து விட்டதாக என் அக்கா சொன்னாள். நான் நம்பவில்லை. அம்மாவின் மிச்சம் நான் இருக்கிறேன் என்பதற்காக அல்ல. இந்த மரங்களின் தோகை அசைவிலும் அதில் வாழும் பறவைகளின் குரலிலும் இந்த மண்ணில் முளைத்து நிற்கும் களை செடியிலும் அதில் அமர்ந்து செல்லும் வண்ணத்து பூச்சியிலும் அம்மா வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாள். அம்மா, இந்த மண்ணோடு உறவாடி மண்ணோடு வாழ்ந்த உனக்கான இறுதி ஓய்வினை இந்த மண்ணிலேயே உன்னை வைத்தது தவிர வேறு நான் உனக்கு என்ன செய்துவிட முடியும்?